ஞாபகம் இருக்கிறதா லதா மண்டபத்தின் தோட்ட வாசலண்டை வந்து நின்ற நந்தினி மூன்று தடவை கையை தட்டினாள் அப்போது அவள் முகத்தில் படிந்திருந்தது பயத்தின் ரேகையா அல்லது மரங்களின் இருண்ட நிழலா என்று சொல்ல முடியாது தோட்டத்தில் சிறிது தூரம் வரையில் பெரிய பெரிய அடிமரங்களும் அவற்றை சுற்றி கொண்டிருந்த கொடிகளும் தெரிந்தன அப்பால் ஒரே இருட்பிளம்பாய் இருந்தது இருளை கீறிக்கொண்டு கொடிகளை விளக்கிக் கொண்டு மரம் ஒன்றின் பின்னாலிருந்து மந்திரவாதி வெளியே வந்தான் நந்தினி தன்னுடைய புஷ்பம் மஞ்சத்தில் போய் உட்கார்ந்து கொண்டாள் அவள் அழகிய முகத்தில் இப்போது அமைதி குடிகொண்டிருந்தது மந்திரவாதி லதா மண்டபத்துக்குள் நுழைந்தான் தங்க விளக்கின் சுடருளி அவன் முகத்தின் மீது விழுந்தது ஏற்கனவே பார்த்த முகமாய் இருக்கிறதே யார் இவன் ஆம் திருப்புரம்பியம் பள்ளிப்படையின் அருகில் நள்ளிரவில் கூடியிருந்த மனிதர்களில் ஒருவன் இவன் பையிலிருந்த பொன் நாணயங்களை கலகலவென்று கொட்டியவன் ஆழ்வார்க்கடியானை கண்ட இடத்தில் உடனே கொன்றுவிடுங்கள் என்று மற்றவர்களுக்கு கூறிய ரவிதாசன்தான் இவன் வரும்போதே அவன் முகத்தில் கோபம் கொதித்தது மலர் படுக்கையில் சாந்த வடிவமாய் அமர்ந்திருந்த நந்தினியை கண்டதும் அவனுடைய பூனை கண்கள் வெறிகனல் வீசின மஞ்சத்தின் எதிரில் கிடந்த பலகையில் உட்கார்ந்து கொண்டு நந்தினியை உற்று பார்த்து கொண்டு பகவதி சக்தி சண்டிகேஸ்வரி என்று சில மந்திரங்களை சொன்னான் போதும் நிறுத்து தாதி பெண் வாசற்படியில் உட்கார்ந்தபடி தூங்கி தொலைத்து விட்டால் போலிருக்கிறது சொல்ல வேண்டியதை சீக்கிரம் சொல் அவர் கோட்டைக்குள் வந்துவிட்டார் என்றாள் நந்தினி அடி என்று ரவிதாசன் கூறியது நாகப்பாம்பு சீறுவது போல் துணித்தது யாரைச் சொன்னாய் என்று நந்தினி சாந்தமாகவே கேட்டாள் நன்றி கெட்ட நந்தினியைத்தான் பழுவூர் இளையராணியைத்தான் உன்னைத்தான் என்று ரவிதாசன் தன் ஒரு கை விரலால் அவளை சுட்டி காட்டினான் நந்தினி இருந்தாள் பெண்ணே நினைவில் வைத்திருக்க வேண்டிய சில சம்பவங்களை நீ மறந்துவிட்டாய் போல் இருக்கிறது அவற்றை உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன் என்றான் ரவிதாசன் பழைய கதை இப்போது எதற்கு என்றாள் நந்தினி இப்போது எதற்கு என்றா கேட்கிறாய் சொல்கிறேன் ஞாபகப்படுத்திவிட்டு பிற்பாடு சொல்கிறேன் என்றான் ரவிதாசன் அவனை தடுப்பதில் பயனில்லை என்று கருதியவளைப் போல் நந்தினி ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு வேறுபக்கம் திரும்பி கொண்டாள் ராணி கேல் மூன்று வருஷத்துக்கு முன்னால் ஒரு நாள் நடுநிசியில் வைகை நதிக்கரையில் உள்ள மயானத்தில் ஒரு சிதை எரிந்து கொண்டிருந்தது சாஸ்திரப்படி புரோகிதர்களை கொண்டு அந்த கிரியையை ஒன்றும் அங்கு நடக்கவில்லை காட்டில் காய்ந்து கிடந்த கட்டைகளையும் குச்சிகளையும் இலை சருகுகளையும் கொண்டு வந்து அச்சிதையை அடுக்கினார்கள் மரத்துக்கு பின்னால் மறைந்து வைத்திருந்த ஓர் உடலை கொண்டு வந்து அந்த சிதையில் இட்டார்கள் பிறகு தீ மூட்டினார்கள் காட்டு கட்டைகளில் தீ நன்றாக பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்தது அப்போது காட்டு நிழலிலிருந்து உன்னை சிலர் பிடித்து இழுத்து கொண்டு வந்தார்கள் உன் காலையும் கையையும் கட்டி போட்டிருந்தது உன் வாயில் துணி அடைத்திருந்தது இன்று அழகாக பூ வைத்து கொண்டை போட்டு கொண்டிருக்கிறாயே அந்த கூதல் கூந்தல் விரிந்து தரையில் புரண்டு கொண்டிருந்தது உன்னை அம்மனிதர்கள் ஜுவாலை விட்டு எரிந்து கொண்டிருந்த சிதையில் உயிரோடு போட்டு கொளுத்திவிட எண்ணினார்கள் இன்னும் கொஞ்சம் தீ நன்றாக எரியட்டும் என்று அவர்களில் ஒருவன் சொன்னான் உன்னை அங்கேயே போட்டுவிட்டு அந்த மனிதர்கள் தனித்தனியே ஒரு பயங்கரமான சபதம் எடுத்துக்கொண்டார்கள் அதை நீ கேட்டுக்கொண்டிருந்தாய் உன் வாயை அடைத்திருந்தார்களே தவிர கண்ணையும் கட்டவில்லை காதையும் அடைக்கவில்லை ஆகையால் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தாய் அவர்கள் அனைவரும் சபதம் கூறி முடித்த பிறகு உன்னை நெருங்கினார்கள் அதுவரை சும்மா இருந்தவள் கட்டுண்டிருந்த உன் கைகளால் ஏதோ சமிங்கை செய்ய முயன்றாய் உன் கண்களை உருட்டி விழித்து புருவ நெறித்து கஷ்டப்பட்டாய் அவர்களில் ஒருவன் இவள் ஏதோ சொல்ல விரும்புகிறாளடா என்றான் பழைய கதையாய் தான் இருக்கும் தூக்கிச் சிதையில் போடு என்றான் இன்னொருவன் இல்லையடா தீயில் போடுவதற்கு முன்னால் என்னதான் சொல்கிறாள் கேட்டுவிடலாம் வாயிலிருந்த துணியை எடு என்றான் மற்றொருவன் அவனே அவர்களுக்கு தலைவனானபடியால் உன் வாயிலிருந்து துணியை எடுத்தார்கள் நீ அப்போது என்ன சொன்னாய் என்பது நினைவிருக்கிறதா பெண்ணே என்று ரவிதாசன் கேட்டுவிட்டு நிறுத்தினான் நந்தினி மறுமொழி சொல்லவும் இல்லை அவனை திரும்பி பார்க்கவும் இல்லை நெஞ்சில் குடிகொண்டிருந்த அருவறுப்பையும் பீதியையும் அதே சமயத்தில் பயங்கர சங்கல்பத்தின் உறுதியையும் அவள் முகமண்டலம் காட்டியது அவளுடைய கரிய கண்களிலிருந்து இரு கண்ணீர் துளிகளும் ததும்பி நின்றன பெண்ணே பேச மாட்டேன் என்கிறாய் வேண்டாம் அதையும் நான் சொல்லிவிடுகிறேன் அந்த மனிதர்களைப் போலவே நீயும் பழிவாங்கும் விரதம் போன போவதாய் சொன்னாய் பழிவாங்குவதற்கு வாங்குவதற்கு அவர்களை காட்டிலும் உனக்கே அதிக காரணம் உண்டு என்று சத்தியம் செய்தாய் உன்னுடைய அழகையும் மதியையும் அதற்கே பயன்படுத்துவதாய் கூறினாய் அவர்களுக்கு உன்னால் முடிந்த அளவு உதவி புரிவதாகவும் சொன்னாய் சபதத்தை நிறைவேற்றியதும் நீயே உன் உயிரை விட்டுவிட தீர்மானித்திருப்பதாகவும் ஆணையிட்டுச் சொன்னாய் உன்னை மற்றவர்கள் நம்பவில்லை ஆனால் நான் நம்பினேன் நம்பி உன்னை தீயில் போட்டு விடாமல் தடுத்தேன் உன் உயிரை தப்புவித்தேன் இதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று ரவிதாசன் கூறி நிறுத்தினான் நந்தினி சற்று திரும்பி அவனை பார்த்து ஞாபகம் இருக்கிறதா என்றா கேட்கிறாய் என் நெஞ்சில் அவ்வளவும் தீயினால் எழுதியது போல் எழுதி வைத்திருக்கிறதே என்றாள் பின்னர் ஒரு நாள் நாம் எல்லோரும் அகண்ட காவேரி கரையோரமாக காட்டு வழியில் கொண்டிருந்தோம் திடீரென்று பின்னால் குதிரை வீரர்கள் வரும் சத்தம் கேட்டது அவர்கள் போகும் வரையில் நாம் ஒவ்வொருவரும் தனித்தனியாக காட்டில் ஒளிந்து கொள்ள தீர்மானித்தோம் ஆனால் நீ மட்டும் அத்தீர்மானத்தை மீறி வழியிலேயே நின்றாய் அந்த வீரர்கள் உன்னை பிடித்து கொண்டார்கள் அவர்களுடைய தலைவனாகிய பழுவேட்டரையன் உன்னை கண்டு மயங்கி உன் மோக வலையில் விழுந்தான் அவனை நீ மணந்தாய் என்னை சேர்ந்தவர்கள் எல்லோரும் நான் ஏமாந்து விட்டதாக என்னை இடித்து கூறினார்கள் நான் உன்னை விடவில்லை எப்படியோ ஒரு நாள் உன்னை தனியே பிடித்து விட்டேன் துரோகியாகிய உன்னை கத்தியால் குத்தி கொன்றுவிட எண்ணினேன் மறுபடியும் நீ உயிர்ப்பிச்சை கேட்டாய் நம்முடைய சபதத்தை நிறைவேற்றுவதற்காகவே இங்கு வந்திருப்பதாக கூறினாய் இந்த அரண்மனையில் இருந்தபடியே எங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செய்வதாய் சத்தியம் செய்தாய் இதெல்லாம் உண்மையா இல்லையா என்று கேட்டுவிட்டு நிறுத்தினான் ரவிதாசன் இதெல்லாம் உண்மைதான் யார் இல்லை என்றார்கள் எதற்காக திருப்பி திருப்பி சொல்கிறாய் இப்போது நீ வந்த காரியத்தை சொல்லு என்றால் நந்தினி இல்லை பெண்ணே உனக்கு ஞாபகம் இல்லை எல்லாவற்றையும் நீ மறந்துவிட்டாய் பழுவூர் அரண்மனையின் சுகபோகத்தில் அழுந்தி உன் சபதத்தை மறந்துவிட்டாய் அறுசுவை உண்டி அருந்தி ஆடை ஆபரணங்கள் புனைந்து சப்பரக்கூட மஞ்சத்தில் பட்டு மெத்தையில் உறங்கி தந்த பள்ளக்கில் பிரயாணம் செய்யும் ராணி நீ உனக்கு பழைய ஞாபகங்கள் எப்படி இருக்கும் சீச்சி இந்த மஞ்சமும் மெத்தையும் ஆடை ஆபரணமும் யாருக்கு வேண்டும் இந்த அற்ப போகங்களுக்காகவா நான் உயிர் வாழ்கிறேன் இல்லவே இல்லை அல்லது வழியில் போகிற வாலிபனுடைய சௌந்தரிய வதனத்தைக் கண்டு மயங்கிவிட்டாய் போலும் புதிதாக கொண்ட மையலில் பழைய பழிவாங்கும் எண்ணத்தை மறந்திருக்கலாம் அல்லவா நந்தினி சிறிது துணுக்கும் அடைந்தாள் அதை உடனே சமாளித்து கொண்டு பொய் முழு பொய் என்றாள் அது பொய்யானால் நான் இன்று வரப்போவதாக முன்னதாக சொல்லி அனுப்பியிருந்தும் வழக்கமான இடத்துக்கு உன் தாதி பெண்ணை ஏன் அனுப்பி வைக்கவில்லை அனுப்பி வைத்துதான் இருந்தேன் உனக்கு வைத்திருந்த ஏனியில் இன்னொருவன் ஏறி வந்து விட்டான் அந்த மூடப்பெண் அவனை நீதான் என்று எண்ணி அழைத்து கொண்டு வந்துவிட்டாள் அது என்னுடைய குற்றமா யாருடைய குற்றமாய் இருந்தால் என்னை இன்னும் ஒரு கணத்தில் என் உயிருக்கு ஆபத்து வருவதாய் இருந்தது அந்த வாலிபனை தேடி வந்த கோட்டை காவலர் என்னை பிடித்து கொள்ள இருந்தார்கள் இந்த அரண்மனைக்கு பக்கத்து உள்ள குளத்தில் மூச்சு திணறும் வரை முழுகி இருந்து அவர்கள் போன பிறகு தப்பித்து வந்தேன் சொட்ட சொட்ட நனைந்து வந்தேன் உனக்கு அது வேண்டியதுதான் என்னை சந்தேகித்த பாவத்தை அந்த முழுக்கினால் கழுவிக்கொண்டாய் பெண்ணே சத்தியமாகச் சொல் அந்த வாலிபனுடைய அழகில் நீ மதிமயங்கிவிடவில்லையா சீச்சி இது என்ன வார்த்தை ஆண் பிள்ளைகளின் அழகை பற்றி யாராவது பேசுவார்களா இந்த வெக்கங்கெட்ட சோழ நாட்டிலேதான் அரசன் அழகன் என்று கொண்டாடுவார்கள் ஆண் பிள்ளைகளுக்கு அழகு உடம்பில் உள்ள போர் அல்லவா நன்றாக சொன்னாய் இதை நீ உண்மையாக சொல்லும் பட்சத்தில் அந்த வாலிப வழிப்போக்கன் இங்கு எதற்காக வந்தான் முன்னமே சொன்னேனே நீதான் என்று எண்ணி வாசுகி அவனை அழைத்துக்கொண்டு கொண்டு வந்தாள் என்று என்னிடம் கூட நீ கொடுக்காத உன் முத்துரை மோதிரத்தை அவனிடம் ஏன் கொடுத்தாய் அவனை இவ்விடம் தரிவித்து பேசுவதற்காகவே கொடுத்தேன் இப்போது அம்மோதிரத்தை அவனிடமிருந்து வாங்கி கொண்டுவிட போகிறேன் எதற்காக அவனை தெரிவித்தாய் அவனிடம் இவ்வளவு நேரம் என்ன சல்லாபம் செய்து கொண்டிருந்தாய் ஒரு முக்கியமான லாபத்தை கருதியே அவனுடன் சல்லாபம் செய்து கொண்டிருந்தேன் நம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றிக்கொள்ள கொள்ள அவனால் பெரிய அனுகூலம் ஏற்படும் அடிப்பாதகி கடைசியில் உன் பெண் புத்தியை காட்டி விட்டாயா யாரோ முன்பின் தெரியாத வாலிபனிடம் நமது ரகசியத்தை வீணில் ஏன் பதறுகிறாய் நான் ஒன்றும் அவனிடம் சொல்லிவிடவில்லை அவனிடமிருந்துதான் ரகசியத்தை கிரகித்து கொண்டேன் என்ன கிரகித்து கொண்டாய் இவன் காஞ்சியிலிருந்து பழையாறைக்கு ஓலை கொண்டு போகிறான் பழையாறையில் உள்ள பெண் புலிக்கு கொண்டு போகிறான் அதை என்னிடம் காட்டினான் அவள் கொடுக்கும் மறு ஓலையை என்னிடம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கொண்டிருந்தேன் அதற்குள் நீ வந்துவிட்டாய் விட்டாய் ஓலையும் ஆயிற்று எழுத்தாணியும் ஆயிற்று இதனாலெல்லாம் நமக்கு என்ன உபயோகம் உன்னுடைய அறிவின் ஓட்டம் அவ்வளவுதான் புலி அடியோடு அழிப்பது என்று நாம் விரதம் கொண்டிருக்கிறோம் ஆனால் நீங்கள் ஆண் புலிகளை மட்டுமே எண்ணிக் கொண்டிருக்கிறீர்கள் பெண் புலிகளினாலும் குலம் வளரும் என்பதை மறந்துவிட்டீர்கள் அது மட்டுமல்ல தற்போது இந்த சோழ ராஜ்யத்தை ஆள்வது யார் என்று எண்ணியிருக்கிறாய் பலமிழந்து செயலிழந்து நோய் படுக்கையில் படித்திருக்கும் கிழவனா காஞ்சியிலும் இலங்கையிலும் உள்ள இளவரசர்கள் இல்லை உன்னை ராணியாகப் பெறும் பாக்கியம் பெற்ற தனாதிகாரி தான் இது உலகம் அறிந்ததாயிற்றே அதுவும் தவறு உலகம் அப்படி எண்ணுகிறது இந்த கிழவரும் அப்படி எண்ணியே ஏமாந்து போகிறார் நீயும் அந்த ஏமாற்றத்துக்கு உள்ளாகி இருக்கிறாய் உண்மையில் பழையாறையில் உள்ள பெண் புலிக்குட்டி தான் இந்த ராஜ்ஜியத்தை ஆளுகிறது அரண்மனைக்குள் இருந்தபடி அந்த கர்வக்காரி சூத்திர கயிற்றை இழுத்து எல்லோரையும் ஆட்டி வைக்க பார்க்கிறாள் அவளுடைய கொட்டத்தை நான் அடக்குவேன் அதற்காகவே இந்த வாலிபனை உபயோகப்படுத்தி கொள்ளப் போகிறேன் ரவிதாசனுடைய முகத்தில் வியப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அறிகுறிகள் தென்பட்டன நீ பெரிய கைகாரிதான் சந்தேகமில்லை ஆனால் இதெல்லாம் உண்மை என்பது என்ன நிச்சயம் உன்னை எப்படி நம்புவது அந்த வாலிபனை உன்னிடமே ஒப்புவிக்கிறேன் நீயே அவனை சுரங்க வழியில் கோட்டைக்கு வெளியே அழைத்து கொண்டு போ கண்ணை கட்டி அழைத்து கொண்டு போ பழையாறைக்கு அருகில் சென்று காத்திரு குந்தவை கொடுக்கும் மறு ஓலையுடன் இங்கே அவனை மீண்டும் அழைத்து கொண்டு வா அவன் தப்பித்து கொள்ள பார்த்தாலும் உன்னை ஏமாற்ற பார்த்தாலும் உடனே கொன்றுவிடு என்றாள் நந்தினி வேண்டாம் வேண்டாம் நீயும் அவனும் எப்படியாவது போங்கள் அவனை சின்ன பழுவேட்டரையரின் ஆட்கள் கோட்டைக்குள் இப்போது தேடுகிறார்கள் வெளியிலும் சீக்கிரத்தில் தேடப் போகிறார்கள் அவனோடு சேர்ந்து போனால் எனக்கும் ஆபத்து வரும் நான் வந்த காரியத்தை பற்றி சொல்லு வந்த காரியம் என்னவென்று நீ இன்னமும் தெரிவிக்கவில்லையே காஞ்சிக்கும் இலங்கைக்கும் ஆட்கள் போக ஏற்பாடாகி விட்டது இலங்கைக்கு போகிறவர்கள் பாடு ரொம்பவும் கஷ்டம் அங்கே வெகு சாமார்த்தியமாக நடந்து கொள்ள வேண்டும் அதற்கு என்ன என்ன செய்ய சொல்கிறாய் இன்னும் பொன் வேண்டுமா உங்களுடைய பொன் ஆசைக்கு எல்லையே கிடையாதா பொன் எங்களுடைய சொந்த உபயோகத்துக்கு அல்ல எடுத்த காரியத்தை முடிப்பதற்காகத்தான் பின் எதற்காக உன்னை இங்கு விட்டு வைத்திருக்கிறோம் இலங்கைக்கு போகிறவர்களுக்கு சோழ நாட்டு பொன் நாணயத்தினால் பயன் இல்லை இலங்கை பொன் இருந்தால் நல்லது இதை சொல்வதற்கு ஏன் இத்தனை நேரம் நீ கேட்பதற்கு முன்னே நான் எடுத்து வைத்திருக்கிறேன் என்று நந்தினி கூறி தான் இருந்த மஞ்சத்தின் அடியில் குனிந்தால் ஒரு பையை எடுத்து ரவிதாசன் கையில் தந்தால் இது நிறைய இலங்கை பொற்காசு இருக்கிறது எடுத்து கொண்டு போ அவர் வரும் நேரமாகிவிட்டது என்றால் ரவிதாசன் பையை வாங்கி கொண்டு புறப்பட்ட கொஞ்சம் பொறு அந்த வாலிபனை கோட்டைக்கு வெளியிலாவது கொண்டு போய் விட்டுவிடு அப்புறம் அவன் வேறு பாதையில் போகட்டும் சுரங்க வழியை அவனுக்கு காட்டிக் கொடுக்க எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டு எழுந்து நின்று இருண்ட மாளிகை பக்கம் பார்த்தால் அங்கே ஒன்றும் தெரியவில்லை விரல்களினால் சமிங்கை செய்தால் லேசாக கையை தட்டினாள் ஒன்றிலும் பயனில்லை அவளும் ரவிதாசனும் லதா மண்டப பாதை வழியாக சிறிது தூரம் சென்றார்கள் அந்த பிரம்மாண்டமான இருள் மாளிகையில் அங்கிருந்து பிரவேசிக்கும் வாசலை நெருங்கினார்கள் ஆனால் வந்தியத்தேவனை காணவில்லை சுற்றுமுற்றும் நாலாபுரத்திலும் அவனை காணவில்லை அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்